அன்னைக்கு கோவம் இருந்துச்சு, இன்னைக்கு இல்ல. போதுமா?
நிஜமாவே சொல்றியா?
நிஜமா
என் மேல கோவம் போயிடுச்சா?
போயிடுச்சு.
பா, இப்பதான் ரிலாக்ஸ்டா இருக்கு. மனசுல இருந்து ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு.
ம், குட். அந்த தெளிவோடைய ரம்யா விஷயத்துல ஒரு நல்ல முடிவெடு.
இங்க பாரு, இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவ்வளவு தூரம் நடந்த பிறகு இந்த கல்யாணம் ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணல.
என்ன சிவா, இந்த கல்யாணம் கட்டாயம் தேவை. நீயும் ரம்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க இந்த பிரச்சனை யூஸ் ஆச்சுன்னு நினைச்சுக்கே. அது மட்டும் இல்ல சிவா, என்னாலதான் இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு நம்ம வீட்டுல எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கலங்கத்தை என் மேல இருந்து தொடைக்கணும்னா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் சிவா.
என் கல்யாணத்தினால உனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா நான் வேண்டான்னு சொல்வேனா? நீயே போய் அவகிட்ட நான் ஓகே சொல்லிட்டேன்னு சொல்லிடு.
அவளை ஈவினிங் ஆறு மணிக்கு ரெஸ்டாரண்ட்ல உனக்காக வெயிட் பண்ண சொல்லிருக்கேன். இந்த நல்ல விஷயத்த நீயே அவகிட்ட போய் சொன்னாதான் நல்லா இருக்கும். நீ போயிட்டு வா. ம்,
சரி.
ஓகே.
வா. Ahalya சொன்னா நீ இங்க வருவேன்னு.
நான் பண்ணது தப்பு.
இல்ல இல்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்க கூடாது.
அதுக்காக நானும் அவ்வளவு கோவமா பேசிடக்கூடாது.
நீங்களே கோவப்படுற அளவுக்கு நான் தான் நடந்துக்கிட்டேன்.
சரி, அது எல்லாத்தையும் விடு. ஆமா, என்ன சாப்பிடுற?
ஆ, நீங்களே ஆர்டர் பண்ணுங்க.
உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்?
தெரிஞ்சுக்குங்க. அதை விட உங்களுக்கு என்ன வேலை?
பிடிச்சதை பத்தி தெரிஞ்சுக்கிறத விட உனக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லு, நான் மாத்திக்கிறேன்.
நியாயமா சொல்ல போனா நீங்க முதல்ல சொல்லுங்க, நான் தான் மாத்திக்கணும்.
அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சொல்லு, என்கிட்ட உனக்கு என்னெல்லாம் பிடிக்கல, நான் மாத்திக்கிறேன்.
தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
ரம்யா, இதுக்கு மேலேயே நமக்குள்ள எதுவும் தப்பா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வெளிப்படையா பேசுறேன். தைரியமா சொல்லு.
ஆக்சுவலா நீங்க ஆட்ஃபீல்ட்ல இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
ரம்யா, என்னுடைய எய்மே ஆட் ஃபீல்ட்ல பெரிய டைரக்டரா வரணுங்கிறது தான். அதுக்காக தான் நான் விஷுவல் கம்யூனிகேஷனே படிச்சேன். அதை போய் விட சொன்னேன்னா எப்படி?
நீங்க இப்படி சொல்லும் போது எனக்கு ஒரு புது கவிதை தான் ஞாபகம் வருது. வரலாறு படித்தவன் வங்கியில் ஊழியனாகிறான், வணிகவியல் படித்தவன் வயலில் அறுவடை செய்கிறான். படிச்சவங்க எல்லாரும் படிச்ச தொழிலையே செய்யறது இல்லையே.
ஏன் சிவா, அவங்க தான் ஆட்ஃபீல்ட் வேணா விட்டு ஒதுங்கிடுங்கிறாங்கல்ல, போயிட வேண்டியதானே?
என்ன ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா? வெக்கமா இல்ல உனக்கு?
நான் ஏன் சிவா ஓட்டு கேட்கணும்? வழக்கமா இந்த லவ் பண்றவங்களுக்கு பக்கத்துல யார் இருந்தாலும் கண்ணு தெரியாது. நான் வந்து நின்று கூட நீங்க பேசிட்டே இருந்தீங்க, அது என் காதுல விழாமையா போயிடும். ஆ? நீங்க மறைக்காதீங்க சிஸ்டர், நான் அவனோட காலேஜ் மேட்ச் தான், நான் அவனோட சீனியர்.
என்ன சிவா, அப்போ மீராவை கழட்டி விட்டியா? சும்மா சொல்லு.
டாய்,
ஹே ஹே ஹே, என்ன ஏன் டென்ஷன் ஆவற? ஆ சிஸ்டர், அப்பப்போ இந்த மாதிரி ரெண்டு மூணு நல்ல கவிதைங்கள்லாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இவன் ஆட் ஃபீல்டுக்கு வர விடாம பண்ணிடுங்க. அப்புறம் எப்ப கல்யாணம்? எனக்கு பத்திரிக்கை கொடுப்பீங்கல்ல?
அடுத்த வாரம் பதினாலாம் தேதி கண்டிப்பா உனக்கு இன்விடேஷன் தரமாட்டேன். போடா இங்க இருந்த.
இவன் எப்பவுமே இப்படிதான் சிஸ்டர். இவனுக்கு நான் தான் வேலையை கொடுத்தேன், பாதிலே விட்டு போயிட்டான். கருத்து வேறுபாடா, ஒத்து வராதான். வட்டா சிவா சார்.
யாருங்க அவரு இப்படி பிஹேவ் பண்ணிட்டு போறாரு?
இவன் ஒரு அறவே காட், ஒரு ஆட் கம்பெனி வச்சுட்டு அலையிறான். ச்சே, நல்ல மூட ஸ்பாயில் பண்ணிட்டான்.
ஹலோ, கனகவேல் இருந்தால் கொஞ்சம் வர சொல்லுங்க.
இல்ல சார், அவர் லீவ்ல இருக்காரு.
என்னது இன்னுமா லீவ்ல இருக்காரு? அவரை வீட்டில் காண்டாக்ட் பண்ணி எப்போ வரான்னு கேளுங்க.
ஓகே சார், நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஆ,
உள்ள வரலாமா?
அடடே, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. நானே உங்களை நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
பொண்ணை பெத்தவன் மாப்பிள்ளை இருக்கிற இடம் தேடி வர்றது தானே முறை.
பழசெல்லாம் மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா யதார்த்தமாக தான் பேசுனேன்.
என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் வேண்டாம், வரும்போது ரம்யா காஃபி போட்டு கொடுத்தா.
நடந்திருக்க வேண்டாம், விரும்பத்தகாத சில விஷயங்கள் நடந்து போச்சு.
நாங்களும் கொஞ்சம் அவசரப்பட்டோம். அமைதியாக இருந்திருந்தா ஒரு தெளிவு வந்திருக்கும்.
பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எல்லா அப்பாவும் ஆசைப்படுறது இயற்கை தானே.
சந்தேகம் தீர்ந்துருச்சு. சில சங்கடங்கள் இருந்தாலும் இப்போ எல்லாம் சரியானதும் தெளிவாயிடுச்சு.
எல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்குவோம். ஆரம்பத்திலேயே எல்லாம் தெளிவாயிட்டா பின்னால் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட மாப்பிள்ளை நல்லவர்னு எனக்கு முன்னால் நீங்கள் குரல் கொடுப்பீங்கள்ல.
ஆமாம் ஆமாம், நம்மளை அறியாமலே மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு சோதனை வச்சு பார்த்த மாதிரி ஆயிடுச்சு.
சரியா சொன்னீங்க. எனக்கு இதில் ஒரு மன வருத்தம் என்னன்னா, யார் இதெல்லாம் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்னு இது வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல பாருங்க.
அது இப்போ நமக்கு தேவையில்லாதது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினச்சிங்களேன்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஆனாலும் அந்த முகம் தெரியாத எதிரி யாருன்னு தெரியாமலேயே நாம் இருக்க முடியாதுல்ல.
நீங்களே சொல்லிட்டீங்க முகம் தெரியாத எதிரின்னு. அப்படி ஒரு குழைய போடா நாயன்னு விட்டு தள்ளிட்டு நடக்க வேண்டிய காரியத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்குவோம்.
சரி, இப்போ அது எங்களை நம்பி உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்ப தயாரா இருக்கீங்களா? இல்லை என் பையனை அனுப்பிச்சு உங்க பொண்ணை தூக்கிட்டு வர சொல்லட்டுமா?
இந்த பெருந்தன்மையும் புரிஞ்சுக்கிற தன்மையும் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம உறவு என்னைக்கு நீடிக்கணுங்க.
கண்டிப்பா. நடந்ததையெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுவோம். சீக்கிரமே மறுபடியும் ஒரு நல்ல நாளா பார்க்க சொல்லுங்க. கல்யாண வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
இந்த வார்த்தைக்காக தாங்க இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். பொண்ணை பெற்றுட்டு அவ வாழ்க்கையை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு நல்ல இடம் கிடைச்சிது அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். நடுவில் இப்படியெல்லாம் பிரச்சனையாகி மனசுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தை என் மனசு தெளிவாக்கிருச்சிங்க. என் சந்தோஷத்தை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கல்ல?
<laughs> சரி, இப்போ சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
எது வேணாலும் சாப்பிடலாம்.
<laughs>
நான் அப்புறம் பேச. ஹாய் மீரா. என்ன மீரா தனியா உட்காந்துருக்க? உன்னோட பார்ட்னர் கழட்டி விட்டானா?
ஹலோ,
ஹலோ, என்ன உண்மையை சொன்னா கோவம் வருதா?
இப்ப நீ இங்க இருந்து போப் போறியா இல்லையா?
ஹே, நீ சொன்னா இங்கேருந்து போறதுக்கு இது ஒன்றும் உன் வீடு இல்லை மீரா, அது ஹோட்டல். இங்க யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த டேபிள் காலியா இருந்தாலும் உட்காரலாம், சாப்பிடலாம். இப்போ உன்னோட டேபிள் காலியா இருக்கு, நான் வந்து உட்காந்தேன். தப்பா? என்னம்மா முறைக்கிற? நான் பேசுறதுல உனக்கு டபுள் மீனிங் மாதிரி தெரிஞ்சுதா?
ஏய்,
புரிஞ்சிருச்சா? பரவாயில்ல, எங்க உனக்கு புரியாம போயிடுமோன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். ம், மெச்சூர்டான பொண்ணுதான் நீ.
கலாட்ட பண்றதுக்குன்னே வந்தியா?
ச்சே ச்சே, நான் தான் சொன்னேன்ல உன்னோட டேபிள் காலியா இருக்கு, அது அதனால தான் நான். சரி அதை விடு. ஆமா, சிவா ஏன் உன் டேபிள்ல இருந்து எழுந்து போயிட்டான்? பாவம் நீ, உன்னை இப்படி தனியா கூல்ட்ரிங்க் குடிக்க விட்டானே நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. மீரா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சிவா இதுக்கு மேல உன்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண மாட்டான். உன்னோட ரீச் அட்வர்டைசிங் பாவம் ஜனங்க கிட்ட ரீச் ஆகாமே போயிட போகுது.
என்ன உளர்ற?
உளறல தான் மீரா எப்பவுமே உண்மை இருக்கும். இந்த உளறல் அப்படிதான் மீரா. சிவா உன்னையும் உன்னோட பிஸ்னஸையும் கைவிட்டுட்டான். சத்தியமா மீரா, சிவாவும் அவன் கட்டிக்கு போற பொண்ணு பேர் என்ன? ஆ, ரம்யா. சிவாவும் ரம்யாவும் இதே ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். ரம்யா ஒண்ணு மாதிரி இல்லை. ஐ மீன் அவளுக்கு ஆட்ஃபீல்டு பிடிக்காதான். உடனே ஆட்ஃபீல்ட் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சிவாவை தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லிட்டான். இதுக்கு மேல உன் பாடு கொஞ்சம் கஷ்டம் தான். நீ என்ன வேணாலும் சொல்லு மீரா, ரம்யா ரம்யா தான். நீ ஒண்ணு பண்ணிருக்கலாம். அவளை மாதிரி நீயும் சிவா கிட்ட ஏதாச்சும் ஒரு சின்ன சத்தியம் வாங்கியிருந்தேன்னு வையேன், அட்லீஸ்ட் ஏமாந்து போக மாதிரி இருந்திருக்கலாம்.
ஏய் என்ன போனா போதும்னு விட்டா ஒரே அடியா துள்ளுற? சிவாவுக்கு ரம்யாவுக்கு முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பாக்கலாம் அவன் ஆட் ஃபீல்ட்ல இருப்பானா இல்லையான்றத.
அது சரி, பணம் இருந்தா யார் வேணாலும் விலைக்கு வாங்கலாம்னு ரொம்ப தான் ஆடினால. இப்ப பத்தியா சிவா உனக்கு ஒரேடியா குட் பை சொல்லிட்டு போயிட்டான். அதான் வாழ்க்கையில என்னைக்குமே அளவோட ஆடணும். மீரா, நீ வேணா ஒண்ணு பண்ண, எல்லாத்தையும் தூக்கி போட்டு திரும்பி இந்த மாடலிங் ஃபீல்டுக்கே வந்துடுறேன். உனக்கு நடிக்க தெரியலன்னு பரவாயில்ல, நான் உனக்கு சான்ஸ் தரேன்.
சிவா அந்த ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே இந்த ஆட் ஃபீல்ட விடுவான். அவனை கல்யாணம் பண்ணிக்க போறத நான் தாண்டா முட்டாள்.
ஸ்டைலு நீ எவ்வளவுதான் முறைச்சாலும் நடக்கிறது தான் நடக்கும். இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கேவலம் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு போறியே. போ, பழகிக்கோ.
அம்மா,
வா அமுதா, வா வா.
நல்ல வேளைமா, வீட்டுல இருப்பியோ இல்ல எங்கேயாவது வெளியே போயிட்டோ நினைச்சுக்கிட்டே வந்தேன்.
இல்லம்மா, சிவாவோட கல்யாணத்துல வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு குரு பகவானுக்கு விரதம் இருந்தேன். அதான் பூஜை பண்ணலான்னு.
நின்ன கல்யாணம் நடந்தா அதுவே நல்லது தானே?
என்னடி விஷயம்?
ஒன்னும் இல்ல, உனக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்ன கிண்டலா?
கிண்டல்லாம் இல்லம்மா. ஆமா, கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமேனு பூஜையெல்லாம் பண்ற, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னம்மா பண்ண போற?
நீ என்ன பேச வரேன்னு ஒண்ணும் புரியலடி.
கல்யாணத்துக்கு அப்புறம் ரம்யாவை நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்னு சொல்ல வரேன்.
ஆமாமா, அப்பதான் இந்த அகல்யாவோட கொட்டத்தை அடக்க முடியும். ரம்யா வந்ததும் நீ அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கணும். அவ வேலையும் சேர்த்து இந்த அகல்யாவை பார்க்க வைக்கணும். ரம்யா கிட்ட அகல்யாவை பத்தி முன்னாடியே சொல்லி வைக்கணும். அம்மா, வரப்போறாளே இந்த ரம்யா, அவ லேசுப்பட்டவ இல்லம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடியே சிவா மேல சந்தேகப்பட்டு அவனை திட்டு திட்டுன்னு திட்டி கல்யாணத்தையே நிறுத்தினவ. அப்படிப்பட்டவளை இந்த அகல்யாவுக்கு எதிராக திருப்பி விட்டேன்னு வச்சுக்க, ஏன் அவ பாடு திண்டாட்டம் தான்.
என்னமோ நீ சொல்ற, நான் கேக்குறேன். நீ சொல்றதெல்லாம் சரியா நடக்குமான்னு எனக்கு பயமா இருக்குடி.
நீ எதுக்குமா வீணா கவலைப்படுற? நான் எதுக்கு இருக்கேன்? அப்பப்ப வந்து ரம்யா கிட்ட பேசிட்டு போறேன். நீ கவலைப்படாம இரு. ரொம்ப யோசிக்காம பூஜையை பண்ணுமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மேலே போய் பார்க்கணும்.
ஆ சரி
பாருங்க மேடம், அங்கே ப்ராப்பர்ட்டிஸ்லாம் போட்டு வச்சிருக்காங்கம்மா. அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரி.
அம்மா, அங்கே பர்சனல் திங்ஸ் இருக்கனால அந்த டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது.
ம் ஓ இது ஆ சரி.
ம், இது பண்ணிக்கலாம்.
இது மட்டும் தானே இல்ல வேற ரூம் ஏதாவது?
மேலே குடோன் இருக்கு, அங்கே வேஸ்ட் திங்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
ம் சரி, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்,
ம் ஒன் வீக் நீங்க வேலைக்கு வர வேண்டாம். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஜாலியா எங்கேயாவது போயிட்டு வாங்க.
வீட்டை யாரும்மா பார்த்துக்கிறது?
அதுக்கு தான் நான் இருக்கேன்ல. இங்க இருக்கதானே வாடகைக்கு எடுத்திருக்கேன். நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் உங்க வீட்டுக்கு ஒன்னும் ஆகாது, பயப்படாம போயிட்டு வாங்க. ம்
அப்போ நான் போயிட்டு வரேம்மா.
ம் பொண்ணு இருந்தா தானே இந்த கல்யாணம் நடக்கும்.